குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
சாய்ராம், இந்த திருஷ்டி பொறாமையினால நிம்மதி இல்லாம இருக்கிறேன். இதுக்கு ஒரு வழி சொல்லுங்க சாய்ராம்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, இந்த உலகம் இந்த உலகம் வெறும் பிரதிபலிப்பு. கண்ணாடியை போல இந்த உலகம் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயம். நீ என்ன உமிழ்கிறாயோ அதே உனக்கு திரும்பி வருகிறது. ஆகவே உன்னுடைய எண்ணத்திலும் உன்னுடைய வார்த்தையிலும் உன்னுடைய செயலிலும் நல்லதையே செய். பிறருக்கு என்ன செய்ய வேண்டுமோ, பிறரிடத்திலே நீ என்ன விரும்புகிறாயோ அதை நீ பிறருக்கு செய்தால் நீ வெற்றி பெறுவாய்.
சாய்ராம், நான் நேர்மையா வாழணும்னு நினைக்கிறேன். ஆனா என் சொந்த குடும்பத்தினரே எனக்கு எதிரா இருக்கிறாங்க. அதுக்கு என்ன செய்யலாம் சாய்ராம்?
அன்பு பிள்ளையே, அவர்களுடைய மனதில பொறுமை இல்லாமல் பொறாமை எழுவதற்கு காரணம் உன்னிடத்திலே ஒரு ஒளி என்பது இருக்கிறது. அந்த ஒளி இல்லாமல் இருளுக்கு ஒளியை பொறுத்து கொள்ள முடியாது. ஆகவே இருளாக இருக்கிற அவர்கள் ஒளியை கண்டு பயப்படுகிறார்கள், பொறாமைப்படுகிறார்கள்.
சாய்ராம், அவங்க என் முன்னாடி நடிக்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனா எனக்கு பின்னால என்னை அழிக்க முயற்சி பண்றாங்க. இதுக்கு ஒரு வழி சொல்லுங்க சாய்ராம்.
அன்பு பிள்ளையே, ஒரு கோடாரியை சுற்றி மரம் வளர்ந்தாலும் ஒரு நாளில் அது மரத்தையே வெட்டும். அந்த கோடாரி இருக்கிற இடத்துல சுற்றி மரம் வளர்ந்தாலும் கூட ஒரு நாள் அந்த கோடாரி அந்த மரத்தை வெட்டும். அதற்காகத்தான் அது படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மரம் பழுத்த பழுத்தை மட்டும்தான் தரும், பழங்களை மட்டும்தான் தரும், நல்லதுதான் செய்யும். அதுபோல நீ நல்லவற்றை செய்வதற்குத்தான் நீ பிறந்திருக்கிறாய். நீ நல்ல என் பிள்ளை.
சாய்ராம், என் வளர்ச்சி அவங்கள வந்து எரிச்சலடைய செய்யுது சரி, ஆனா அதுக்கு என்ன செய்யணும்?
அன்பு பிள்ளையே, சூரியன் ஒளி கொடுக்கின்ற பொழுது சிலர் வெயிலாக உணர்வார்கள், சிலர் அதை ஒளியாக உணர்வார்கள். அது அவர்களுடைய உள்ளத்தை கொண்டே தீர்மானிக்கப்படுகிறது. அதனால் நீ ஒரு காலம் கலங்காதே.
அவங்க என்ன திருஷ்டி வச்சு சபிக்கிறாங்க சாய்ராம். நான் என்ன செய்யணும் இதுக்கு?
திருஷ்டி என்பது உன்னுடைய நம்பிக்கையில்தான் இருக்கிறது. திருஷ்டி, தோஷம், வஞ்சகம், பொய், பொறாமை, பில்லி, சூனியம், வைப்பு, மாரணம், தம்பனம், வசியம், பரகாயம் இதெல்லாம் உன்னுடைய நம்பிக்கையில் மட்டும்தான் இருக்கிறது. நீ நம்பினால் அது தாக்கும் உன்னை, இல்லை என்று சொன்னால் அது பறந்து போகும்.
சாய்ராம், அவங்க செஞ்ச தீய செயல்கள்லாம் என் வாழ்க்கை ரொம்ப பின்னாடி போகுது. நான் என்ன செய்யணும் இப்போ?
அன்பு பிள்ளையே, நீ நீ இந்த விஷயங்களை பற்றி கவலைப்படாமல் உன்னுடைய கர்மத்தை செய்து கொண்டே இரு. நீ உன்னை பாதுகாக்க முடியாது, ஆனால் நான் உன்னை பாதுகாப்பேன். உனக்காக சாயப்பா இருக்கிறேன்.
சாய்ராம், நான் எப்படி திருஷ்டி தோஷத்துல இருந்து வி- விடுபடுறது, வெளியே வரது?
திருஷ்டி தோஷம் என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னது போல தூய மனத்தோட ஓம் சாய்ராம் என்று பத்து முறை மட்டும் சொன்னால் கூட போதும். உன்னுடைய உள்ளம் எதையும் தாக்க விடாது, எதையும் தக்க வைத்துக் கொள்ளாது. திருஷ்டி தோஷமெல்லாம் பறந்து போகும்.
சாய்ராம், எனக்குள் பயம் எனக்குள்ள பயமா இருக்கு. அவங்க என்னை அடக்கிடுவாங்களோன்னு நினைக்கிறேன் நான். இதுக்கு என்ன பண்றது?
அன்பு பிள்ளையே, பயப்படுகின்ற மனம்தான் தோற்று போகும். தைரியமான மனம் தோல்விகளுக்கு இல்லை, தோல்விகளுக்கு இடம் கொடுக்காது. நீ என் பிள்ளை, உனக்கு தைரியம் இருக்கிறது. அதனால்தான் என்னிடத்துல கேள்வி கேட்கிறாய். நீ வெற்றி பெறுவாய். வாழ்க.
என் வாழ்க்கையில நல்லது நடக்குமா சாய்ராம்?
நீ என்னை முழுமையாக நம்பினால் நான் உன்னை ஒரு துளியும் துன்பத்திற்கு ஆளாக மாட்டேன். நீ செல்லுகின்ற வழியெல்லாம் இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன். உன்னை பாதுகாத்து கொண்டே இருப்பேன்.
சாய்ராம், நான் எப்படி சந்தோஷமா இருக்கிறது?
பிறரது பொறாமையை நினைக்காமல், பிறரை பார்த்து பொறாமைப்படாமல், அவர்கள் இவ்வளவு உயரமாக இருக்கிறார்களே என்று எண்ணி எண்ணாமல் உன்னுடைய வழியில் சென்று நீயே உழைத்து உன்னுடைய சந்தோஷத்தின் ஊற்று குடுவை நீயே. ஆகவே நீயே உன்னுடைய சந்தோஷத்திற்கும் உன்னுடைய துக்கத்திற்கும் காரணம் என்று உணர்ந்து நீ வெற்றி பெற முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றி பெறுவாய்.
என்னால இவங்க செய்த கெட்டதை பொறுத்துக்கவே முடியல சாய்ராம். அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
பிறர் செய்த தீமை உன்னை எரிக்கட்டும், ஆனால் நீயே தீயாக மாறாதே. நீயே தீயாக மாறினால் அது உன்னையும் கூட சுட்டுவிடும்.
நான் அவர்களை நான் அவங்கள வெல்ல முடியுமா சாய்ராம்?
கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவாய். ஆனால் அது உன்னுடைய பொறுமையால், கண்டிப்பாக உன்னுடைய பொறுமையால், உன்னை உன்னுடைய பழிவாங்கும் எண்ணத்தால் அது வெற்றி பெற முடியாது. ஆனால் அவர்களை பொறுத்து கொண்டு அவர்களை வாழ்த்தினாலே போதும், நீ வெற்றி பெறுவாய்.
சாய்ராம், என் மனசை நிம்மதியா வச்சுக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்?
தியானம் செய். அனைவரிடத்திலும் அன்பாக இரு. பிறர் செய்தவற்றை விட உன்னுடைய பாபாவினுடைய அருளை எப்பொழுதும் எண்ணிக்கொண்டே இரு. பாபா உன்னோடு இருப்பேன், நீ வெற்றி பெறுவாய்.
சாய்ராம், என்னோட எதிரிங்க என்னை தாக்குனாலும் நான் பாதுகாப்பா இருப்பேனா?
கண்டிப்பாக இருப்பாய் என் பிள்ளையே. நீ இந்த அப்பாவை முழுமையாக நம்பினால் யாரும் உன்னுடைய தலையிலும் நிழலாக கூட பட முடியாது. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாத அளவிற்கு உன்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வேன்.
என்னால சுயநலமா வாழ முடியுமா சாய்ராம்?
கண்டிப்பாக நீ தருவதை விட அதிகமாக நான் தருவேன். ஆனால் நீ தருவதை உறுதியாக செய்ய வேண்டும்.
என்னோட எதிரிங்க ஒரு நாள் உண்மையை உணர்வார்களா சாய்ராம்?
உன்னுடைய எதிரிகள் ஒரு நாள் உண்மையை உணருவார்கள். கண்டிப்பாக அது நடக்கும். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும்.
சாய்ராம், அவங்களோட பொறாமை எப்ப முடிவடையும்?
அவர்கள் உண்மை தெரிந்ததும் ஒழித்து விடுவார்கள். ஆனால் நீ உண்மையாய் வாழ்ந்து விடு. அவருடைய பொறாமை எப்பொழுது முடிவடையும் என்று கேட்கிறாய். பொறாமை அவர்களுடையது. அது அவருடைய வாழ்க்கையை மட்டுமே எரிக்கும். உன்னிடத்திலே அது அருகில் கூட வந்து சேராது. அதை நான் அனுமதிக்க மாட்டேன்.
சாய்ராம், உங்க அருளால நான் வெற்றி வெற்றியாளரா மாறுவேனா?
கண்டிப்பாக வெற்றியாளனாக மாறுவாய். உன்னுடைய நம்பிக்கை முழுமையாக இருக்கிற பொழுது வெற்றி உன்னுடைய காலடியில் எப்பொழுதும் இருக்கும்.
நான் என்ன செஞ்சா அவங்கள வீழ்த்த முடியாது சாய்ராம்?
பிரார்த்தனை செய், நேர்மையாக இரு, யாருக்கும் தீங்கு நினைக்காது. அவர்கள் அவர்கள் காற்றாகவே உன்னுடைய அருகிலே போக மாட்டார்கள்.
சாய்ராம், நீங்க எப்ப என்னோட இருக்க போறீங்க?
அன்பு பிள்ளையே, நீ என்னை எப்பொழுது வேண்டுமானாலும் அழைக்கலாம். ஆனால் உண்மையாய் அழைக்க வேண்டும். அப்பொழுது நான் உன்னோடு நான் வருவேன். உன்னோடு நான் எப்பொழுதும் வந்து கொண்டே இருப்பேன்.
சாய்ராம், எனக்கு உங்களோட இருக்கணும். அதுக்கு நான் என்ன செய்யணும்?
நீயே என்னுடைய பிள்ளையாக இருக்கின்ற பொழுது, நீ எப்பொழுதும் என்னுடைய அரவணைப்பிலே இருக்கிறாய் என்பதை நீ உணர்கின்ற பொழுது நான் உன்னை பாதுகாப்பேன். உன்னோடு நான் எப்பொழுதும் இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.